இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Madurai மாவட்டம் அரிட்டாப்பட்டி மக்களுக்கு நீண்ட நாட்களாக காத்திருந்த இனிப்பான செய்தி வந்து சேர்ந்தது. அவர்களின் நெடுநாள் போராட்டம் முடிவுக்கு வந்தது. உண்மையில் அந்த மக்களுக்கு நேற்றைய தினம்தான் தை திருநாள் கொண்டாட்டமாக மாறியது. அதை உறுதிப்படுத்துபவைதான் இந்த காட்சிகள். பல்லுயிர் பாரம்பரிய தலமாக கருதப்படும் அரிட்டாப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்தில் உள்ள சில கிராமங்களை உள்ளடக்கிய இடத்தில் tungsten கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசு முடிவு செய்து அதற்கான ஏலம் விடும் பணியும் நிறைவு பெற்றது. முற்றிலும் இயற்கை வளத்தை பாழ்படுத்தும் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த Madurai மக்கள் கிளர்த்தெழுந்து போராட்டங்களை முன்னெடுத்தனர். இதனால் மத்திய மாநில அரசுகள் நெருக்கடிக்குள்ளாகின. மக்கள் போராட்டம் நாளுக்கு நாள் வலுவடைந்தது மட்டுமன்றி பிற சமூக நல அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் நேரடியாக களத்திற்கு சென்று மக்களுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கினர். இதனால் வேறு வழியின்றி திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் அறிவித்தார். மாநில அரசின் சார்பாக சட்டப்பேரவையில் சிறப்பு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமின்றி தாம் முதலமைச்சராக இருக்கும் வரை tungsten திட்டத்தை அனுமதிக்க மாட்டேன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியாக கூறியது அரிட்டாப்பட்டி மக்களுக்கு பெரும் நிம்மதியை தந்தது. இருப்பினும் திட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படும் வரை தங்களது அறப்போராட்டம் தொடரும் என அரிட்டாப்பட்டி மக்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர். இதனையடுத்து புதன்கிழமையன்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் டெல்லி சென்ற tungsten சுரங்க எதிர்ப்பு போராட்ட குழுவினர் அங்கு மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து பேசினர். இந்த நிலையில் tungsten கனிம சுரங்க திட்டம் ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த செய்தியை அறிந்ததும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்கள் ஒன்றிணைந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மகிழ்ச்சியில் கும்மியடித்தும் ஒயிலாட்டமாடியும் உற்சாகமடைந்தனர்.
வெற்றி மேல் வெற்றி வரும், ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை பரிமாறியும் நடனமாடியும் கோவிலில் வழிபாடு நடத்தியும் அரிட்டாப்பட்டி மற்றும் அதனை சுற்றியிருக்கும் பகுதி மக்கள் கொண்டாடினர். மகிழ்ச்சி வெள்ளத்தில் அரிட்டாப்பட்டி மக்கள் திளைத்தனர்.
ஊரு பேரும் புகழும் பெற்று பெருமை வாய்ந்துருச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க போராட்டத்துக்கு அப்புறம் நாங்க வெற்றியை கண்டிருக்கோம். இதோட எங்க ஊரு ரெண்டாவது வெற்றியை கண்டிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு தான் நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சாப்பாடு. என்ன நடக்கும்ன்றது தெரியாம ரொம்ப கவலையா இருந்தா நேத்து இன்னியார் அறுதி நாங்க ரொம்ப கவலையாத்தே இருந்தோம். அரிட்டாப்பட்டின்ற ஊருக்கு டெல்லி அறுதி போய் ரொம்ப பேர் பெற்றுச்சு எங்க ஊரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கு இவ்வளவு சந்தோஷம், நாங்க இவ்வளவு நாள் வாழ்ந்த சந்தோஷம் இல்ல தம்பி. இங்க பாருங்களேன், இப்படி பாருங்களேன். இப்ப எடுத்தது ஏழு பிறவி மனிதனுக்கு. நாங்க நீங்க பிறந்த மனிதன்ல எட்டாவது பிறவி அரிட்டாப்பட்டி எடுத்திருக்கு. அது காரணம் என்னடா, இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து பண்ண ஐயா பிரதமர் மோடி ஐயாவுக்கு நாங்க என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கோம். ரெண்டாவது, தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்க முதலமைச்சர் ஐயா அவரையும் என்னைக்கும் நாங்க மறக்க மாட்டோம். எங்களுக்கு தேவை என்னடா, விளை நிலங்கள், விவசாய பூமிகள். நாங்க அதை நம்பி வாழ்ற பூமி, உழைப்பாளிகள், விவசாயிகள். இந்த பூமியை எங்களுக்கு பாதுகாத்து கொடுத்ததுக்காக எத்தனை தலைமுறை வந்தாலும் சரி எங்க பிள்ளைகள் அந்த அரசுகளுக்கு நன்றி சொல்வோம். எங்களுடைய நன்றி.
Madurai யில் உள்ள தமிழன்னை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய மாணவர் அமைப்பினர் பட்டாசுகளை வெடித்து மக்களுக்கு இனிப்பு வழங்கினர். மத்திய அரசின் இந்த அறிவிப்புக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மக்களின் உணர்வுக்கும் மாநில அரசின் உறுதிக்கும் மத்திய அரசு பணிந்துள்ளதாகவும், இனி மாநில அரசின் இசைவு பெறாமல் இத்தகைய சுரங்க ஏல அறிவிக்கைகளை மத்திய அரசு வெளியிடக்கூடாது என்றும் தெரிவித்திருக்கிறார். இதேபோல மத்திய அரசின் இந்த அறிவிப்புக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, tungsten சுரங்கத்தை எதிர்த்து சட்டமன்றத்தில் அதிமுக மேற்கொண்ட முன்னெடுப்புகளுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். tungsten சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்த பிரதமரின் முடிவு விவசாயிகளின் நலனில் அவர் கொண்டிருக்கும் அக்கறையை மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பதாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.